திருச்சிற்றம்பலம். திருவாதிரை களி பிறந்த கதை. தில்லையில் சேந்தனார் என்னும் சிவபக்தர் வாழ்ந்து வந்தார். விறகு வெட்டி அதை விற்று தன் குடும்பத்தை நடத்தி வந்து தினமும் சிவபூஜை செய்ய தவறவே மாட்டார். அத்துடன் தன்னை நாடி வரும் சிவனடியாருக்கு விருந்தளித்து மகிழ்வார். சிவனடியார்கள் உணவு உண்பது சிவபெருமானே நேரில் வந்து உண்பதாக நினைத்து மகிழ்ந்தார். சிவனடியார்களை உபசரித்த பின்தான் அவர் உணவு உண்பது வழக்கம். சேந்தனாரின் பக்தியின் பெருமையை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தில்லை வாசன் திருவுள்ளம் கொண்டார். திருவாதிரை திருநாளுக்கு முதல் நாள் இரவிலிருந்து கடுமையான தொடர் மழை பெய்து கொண்டே இருந்தது. தொடர் மழையால் எங்கும் வெளியில் விறகு வெட்ட செல்ல முடியாமல் தவித்தார் சேந்தனார். காட்டிற்கு சென்று விறகு வெட்டி சென்று அதை விற்று வந்தால்தான் அன்றைய பொழுது ஓடும். வீட்டில் சமைப்பதற்கு எந்த பொருளுமே இல்லை. இந்த இக்கட்டான நிலையில் சிவனடியார்கள் யாராவது வந்தால் என்ன செய்வது, அவர்களை எப்படி உபசரிப்பது என்று அவர் மனைவியும் சேந்தனாரும் கவலைப்பட்டு கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் வீட்டின் வாசல் முன் திருச்சிற்றம்பலம் சம்போ மகாதேவா என்ற குரல் கேட்டு வெளியே வந்தவர்கள் மலை தூறலில் சிவனடியார் ஒருவர் நின்று கொண்டிருப்பதை கண்டதும் அவரை மகிழ்வுடன் வீட்டிற்குள் அழைத்து அவருக்கு ஆசனம் அளித்து பணிவிடை செய்தார்கள். சிவனடியாரின் பசியை போக்க வீட்டில் சமைப்பதற்கு ஒன்றும் இல்லை என்பதால் சேந்தனாரின் மனைவி வீட்டில் இருந்த சிறிதளவு அரிசி மாவில் வெள்ளப்பாகு தயாரித்து கலந்து களி கிளறுகிறாள். சிவனடியாரும் அவர்கள் கொடுத்த களியை உண்டு மகிழ்வுடன் அவர்களை வாழ்த்தி விடை பெற்று சென்றார். மறுநாள் காலை சேந்தனாரும் அவர் மனைவியும் ஸ்ரீ நடராஜ பெருமானை தரிசிக்க சிவாலயம் சென்றார். அங்கு கோயிலை திறந்த தில்லைவாழ் அந்தணர்கள் இறைவன் சன்னதியில் களி சிதறி கிடப்பதைக் கண்டு வியந்தார். சேந்தனாரும் அவர் மனைவியும் இறைவன் முன் களி சிதறி கிடப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர். சேந்தனாரும் தமது வீட்டிற்கு சிவனடியார் வந்ததையும் அவருக்கு களி கொடுத்து உபசரித்ததையும் அந்தணர்களிடம் கூற, இது நடராஜ பெருமானின் திருவிளையாடல் என்பதை அறிந்து சேந்தனாரையும் அவரது மனைவியையும் போற்றி மகிழ்ந்தார்கள். அன்றிலிருந்து மார்கழி திருவாதிரை திருநாளில் களி செய்து நடராஜ பெருமானுக்கு நிவேதனம் செய்வது வழக்கமாகிவிட்டது. மார்கழி மாத திருவாதிரை அன்று விரதம் மேற்கொண்டு திருவாதிரை களியை உண்பவர் நரகம் செல்ல மாட்டார்கள் என்பது ஐதீகம். திருச்சிற்றம்பலம்.